அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, காசாவில் நடக்கும் போர் எழுபத்தி ஒன்றாம் நாளை எட்டியிருக்கிறது. இதில் இன்றைக்கு காலையில் பத்திரிகைகளெல்லாம் ஒரு செய்தியோடு நம்மை சந்திக்கின்றன. அது என்னவென்று சொன்னால், Israel wants to return to negotiations as military is beaten by resistance. Israel மீண்டும் போர் நிறுத்தத்துக்கு ஆன பேச்சுக்கு தயாராகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், போராளிகள் அவர்களுடைய இராணுவத்தை வீழ்த்தி விட்டார்கள். இதை கான் என்ற இஸ்ரேலுடைய பிராட்காஸ்டிங் கம்பெனியும் உறுதி செய்கிறது. இதை தொடர்ந்து அல்லது இதன் பின்னணியில் கத்தர் தன்னுடைய கத்தரும் எகிப்தும் தன்னுடைய பேச்சுவார்த்தைகளை தொடங்கி தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. கத்தருடைய அப்துல் ரஹ்மான் அல் தானி என்ற வெளிவிவகாரத்துறை அமைச்சரும் நம்மளுடைய மொஸ் இஸ்ரேலுடைய மொசாத் தலைவர் பர்மரும் ஓஸ்லோ என்ற இடத்தில் சந்திக்கிறார்கள். நெதர்லாண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய நாட்டினுடைய ஓஸ்லோவில் தலைநகரில் த சந்திக்கிறார்கள் இந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமாக. நேற்று வரை நெதன்யாகு நம்மளுடைய என்னுடைய என்று சொல்லி அவர் அந்த மொசாத் தலைவர் வெளியில் போகக்கூடாது, கத்தருக்கு போகக்கூடாது, இங்கே இருன்னார். இப்போ அவர் அதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்கார், அவர் வெளியில் போயிருக்கார். அடுத்தது அங்கே என்ன நடந்து இங்கே என்ன நடந்ததுங்கிறத ஒரே வார்த்தையில் இஸ்ரேலுடைய இராணுவ தளபதி எரைஸ் எஹால் என்பவர் சொன்ன வார்த்தைகளோடு சொல்லிவிடலாம். We lose a soldier every five minutes. ஒவ்வொரு ஐந்து நிமிடத்துக்கும் ஒரு முறை இஸ்ரேல் ஒரு படைவீரனை இழக்கிறது. அதாவது காசாவில் குண்டு மலைகளை பொழிந்து கொண்டு இருக்கும்போது குழந்தைகள் அதிகமாக இறந்த நேரத்தில் நம்மளுடைய ஊடகங்கள் ஒரு செய்தியை சொன்னன. அது என்னவென்று சொன்னால், பதினைந்து நிமிடத்துக்கு ஒரு குழந்தை கொலை செய்யப்படுகிறது. அதன் பிறகு இந்த கொலைகள் அதிகரிக்கவே இஸ்ரேலிய இராணுவம் பத்து நிமிடத்துக்கு ஒரு குழந்தையை கொலை செய்கிறது என்று கணக்கு போட்டார்கள். இப்பொழுது இஸ்ரேலுடைய இராணுவ தளபதி ஒருவரே சொல்லுகிறார், நாம் ஐந்து நிமிடத்துக்கு ஒரு முறை ஒரு இராணுவ வீரனை இழந்து கொண்டு இருக்கிறோம். அடுத்து இன்னொரு கணக்கு அவர்களே சொல்லுகிறார்கள், இந்த Israeli army death double the size of two thousand fourteen. ரெண்டாயிரத்தி பதினாலில் இஸ்ரேலிய இராணுவம் எத்தனை வீரர்களை இழந்ததோ அதை விட அதிகமான வீரர்களை இழந்து விட்டது.
அதே மாதிரி Hamas turns Gaza streets into deadly maze of Israeli soldiers. இதெல்லாம் அவங்களுடைய கணக்கில் வருவது. அதாவது ஹமாஸ் காசாவினுடைய வீதிகளை இஸ்ரேலிய இராணுவ வீரர்களுடைய ட்ராப்பாகவே மாற்றிவிட்டது. அதில் நம்மளுடைய இஸ்ரேலுடைய ஒரு கேப்டன் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், மார்க் ரெகு என்ற senior adviser to Israeli prime minister, அதாவது இஸ்ரேலினுடைய பிரதம அமைச்சர் நெதன்யாகுவினுடைய ஒரு ஆலோசகர், சீனியர் அட்வைசர் என்று சொல்லுகிறார்கள். அவர் மார்க் மார்க் கரவ் என்பவர் சொல்லுகிறார், Hamas is not wearing any uniform. எங்களால் அவங்கள கண்டுபிடிக்க முடியல. ரெண்டாவது, நாங்கள் தரைமார்க்கமாக மு முன்னாடி போகிறோம், அவங்க பின்னாடி இருந்து எழுந்து வந்து தாக்குறாங்க. காசா பகுதியினுடைய ஒவ்வொரு இடமும் ஒரு ட்ராப்பாக தான் இருக்கிறது. ஒரு ஆம்புஷ் என்று சொல்லக்கூடிய திடீர் தாக்குதலுடைய இதாக தான் இருக்குது. அடுத்து நாங்கள் இப்பொழுது கான் யூனிஸ்லையும் அதே பார்க்கிறோம். கான் யூனிஸில் கமாண்ட் சென்டர் போச்சு. நாங்கள் வானத்திலிருந்து குண்டு போடல, அதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியல. அதே மாதிரி டயர் அல் பலாங்கிற இடத்திலும் அது நடக்கிறது. ஆக சகோதரர்களை, கான் யூனிஸ் கதையை உங்களுக்கு நிறையவே சொல்லிட்டேன், நான் விரித்துரைக்கிறீங்களே. டெய்லி அதை இது பண்ணுவாங்க. அங்கே இருக்க ஆஸ்பத்திரி, அங்கே இருக்க ரிஃப்யூஜி கேம்ப்ஸ். அது என்ன தர்ம சங்கடம்னா, காசாவில் வாழ்ந்த மக்களே அங்கேயே ரிஃப்யூஜி கேம்பில் வாழ்கிறாங்க. அந்த அளவுக்கு கெடுபிடி பண்ணாங்க. அந்த ரிஃப்யூஜி கேம்ப்லையும் இருக்கிறார்கள். உலக நாடு பார்வையாளர்கள்லாம் சொல்கிறார்கள், there is no safer place. எங்கேயுமே அவர்களால் சொல்லக்கூடிய ப அது அவர்கள் என்று சொன்னால் இஸ்ரேலவர்கள் சொல்லக்கூடிய பாதுகாப்பு இடம் அங்கே போய் இருங்கன்னு சொல்லக்கூடிய இடம் எதுவுமே கிடையாது. எல்லா இடத்திலும் தாக்கப்படுகிறார்கள். அப்போ சுஜைதா தாக்குதலை போல எல்லா இடங்களும் தொடர்கிறது. அதிலுடைய நட்சல் தான் அந்த எரிஸ் ஷஹல் என்பவர் சொன்னது. இப்போ இதை உறுதிப்படுத்தக்கூடிய அளவில் இன்னொரு செய்தி வந்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இஸ்ரேலிய இராணுவத்தில் கூலிப்படைகள் நிறைய வந்து சண்டை போடுகிறன, அமெரிக்க படைகள் வந்து சண்டை போடுகின்றன. அதன் பிறகு தௌராத்து ஸ்கூல், அதாவது தோரா ஸ்கூல் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய படித்த மாணவர்களெல்லாம் நீங்கள் யுத்தத்துக்கு வாருங்கள் என்று அழைத்திருக்கிறார்கள். அந்த பள்ளிக்கூடங்கள் எப்படிப்பட்டவை என்று சொன்னால், ஜியோனிசம் ஜியோனிசம் அல்லது ஜுடேயிசம் மட்டும்தான். ஜுடேயிசம் வேறு, ஜியோனிசம் வேறு. அதாவது யூதர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தை ஆள தகுதியானவர்கள். அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம் நைலிலிருந்து யூஃப்ரேட்ஸ் வரைக்கும், நைல் நதியிலிருந்து யூஃப்ரேட்ஸ் என்ற நதி வரைக்கும் இஸ்ரேல்.
அதற்கு பிறகு அகண்ட இஸ்ரேல் என்று அவர்களை வெறுப்பை ஊட்டி வளர்த்து, முஸ்லீம்களின் மேல் வெறுப்பை ஊட்டி வளர்த்து, பாலஸ்தீனர்கள் மீதும் வெறுப்பை ஊட்டி வளர்த்து அந்த மாணவர்களை யுத்தத்துக்கு அழைத்திருக்கிறார்கள். அப்போ கூலிப்பட அடுத்தால வெறியூட்டப்பட்ட அந்த மாணவர்கள் அமெரிக்கானுடைய இராணுவம், அமெரிக்கானுடைய சென்ட்ரல் கமாண்ட் வந்து நேரே இஸ்ரேல் வந்து அவர் அமெரிக்க மைக்கேல் கொரோலா என்பவர் அவருடைய பெயர். அவர் அமெரிக்காவினுடைய இராணுவத்தையும் இஸ்ரேலுடைய இராணுவத்தை ஒன்றாக இணைத்து வைத்து ஒரு உரையாற்றி இருக்கிறார். அந்த உரையில் நீங்கள் தளராமல் சண்டையிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஓப்பனாகவே அமெரிக்கா தன்னுடைய படைகளை அதில் சேர்த்து கொள்கிறது. அதனால தான் இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் கரஸ் சொல்லுகிறது, பிடன் அண்ட் நத்தியான்கு இவங்க ரெண்டு பேரும் தான் நமக்கு, பைடன் அண்ட் நத்தியான்கு ரெண்டு பேரும் தான் நமக்கு பிரச்சனை, இல்லைன்னா ஹாஸ்டேஜஸ் வந்திருப்பாங்க. இந்த ஹாஸ்டேஜஸ் விஷயத்தில் என்னன்னா, நேற்று ஒரு தனே தவறுதலாக கொலை செய்துட்டாங்கன்னு சொன்னோம். முந்தா நாள் நேற்று என்ன செய்திருக்காங்கன்னா, மூணு பேரை, அதாவது அக்டோபர் ஏழின் போது அழைத்து செல்லப்பட்ட கேப்டிவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இராணுவ வீரர்கள் மூணு பேரை கொண்டு இருக்காங்க. யார்? இஸ்ரேலிய படை. ஃப்ரெண்ட்லி ஃபயருங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்லி ஃபயரு? அதை வந்து ரொம்ப விரித்துரைத்து வருத்தப்படுகிறார் நத்தியான்குனுடைய பர்சனல் அட்வைசர், நான் சொன்ன மார்க் கிரவ். அவர் சொல்லுகிறார், என்ன நடந்தது என்று சொன்னால், அவர்கள் கைகளை உயர்த்தி கொண்டு வெள்ளை கொடியை பிடித்து கொண்டு வந்தார்கள். இவ்வளவு அப்பட்டமாக வந்தவர்களை எப்படி கொலை செய்யலாம்? ஆனால் அதை ஃப்ரெண்ட்லி ஃபயருங்கிறாங்க, நாங்கள் தெரியாமல் கொலை செய்துட்டோம் அப்படின்னு. சரி, மூணு பேர் வந்ததில் ரெண்டு பேரை சுட்டாங்க, அவங்க உடனே இறந்துட்டாங்க. ஒரு ஆள் காயம்பட்டு அந்த பக்கத்தில் இருந்த இடிபாடுகளுக்கு இடையில் பதுங்கி இருந்து கொண்டு அதே வெள்ளை கொடியை தூக்கி பிடித்து கொண்டு ஹீப்ரு மொழியில் எனக்கு உதவி செய்யுங்கள், உதவி செய்யுங்கள் என்று உதவிக்காக க கர்ச்சித்திருக்கிறார். அவரையும் கொலை செய்திருக்கிறார்கள். அப்போ இதில் நிறைய வேறு மாதிரி பாடங்கள் இருக்கிறது. அப்போ இந்த ஹாஸ்டேஜஸை வந்து நம்ம மீட்கணுங்கிறது, அது சிவிலியன்ஸை, இது சோல்ஜர்ஸு மீட்கணுங்கிற அந்த கோட்பாடு அடி வாங்கிறது. இராணுவ வீரர்களை கொடியேந்தி வந்தவர்களை நீங்கள் கொலை செய்கிறீர்கள் என்று சொன்னால் அவ்வளவு பீதி வயப்பட்டு நிற்கிறீர்கள் என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். அல்லாமல் வேறு காரணங்களை உங்களுடைய இராணுவத்தினரை நீங்களே கொலை செய்ததற்கு சொல்ல முடியாது. அதுக்கு அந்த நத்தியான்குனுடைய பர்சனல் அட்வைசர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஹமாஸ்காரர்கள் சில நேரங்களில் இப்படி வந்திருக்கிறார்கள், அவர்கள் சரணடைய வருகிறார்களோ என்று நாங்கள் நினைக்கும் போது தாக்கி விடுவார்கள், அந்த அச்சத்தில் நாங்கள் தாக்கி விட்டோம். ஆனால் இவங்க வெள்ளை கொடி பிடிச்சி வராங்க, ஹீப்ரு மொழியில் கத்திக்கிட்டே வராங்க. இப்போ அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து இந்த தவறு எப்படி நடந்தது?
பைடன் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார், இவ்வளோ கவலமாக படை இருக்கும் என்று. ஆக மொத்தத்தில் நமக்கு என்ன தெரிகிறது என்று சொன்னால், இவர்கள் அங்கே ஒரு பெரிய குழப்பத்தில் அம இருக்கிறார்கள். அந்த குழப்பம் இராணுவ வீரர்களிடையே உள்ள இஸ்ரேலிய இராணுவ வீரர்களிடையே உடைய பீதி. இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி ஃபயரில் நேற்றும் வேறு ஃப்ரெண்ட்லி ஃபயரில் இருபது பேர் இறந்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு அவன் இராணுவ உடை இல்லாமல் வருகிறான் என்று சொன்னால், நீங்கள் உங்கள் ஆட்களில் கையை எடுத்துக்கொண்டு கையை தூக்கி கொண்டு கொடியை பிடித்து கொண்டு ஹீப்ரு மொழியில் பேசிக்கொண்டு வரும்போது அவங்களை எப்படி நீங்கள் இது பண்ணுவீங்க? அந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட ஹமாஸில் உள்ள சகோதரர்கள் ஹீப்ரு மொழியை பேசிக்கொண்டு உங்களிடத்தில் சரணடைய வந்த மாதிரி அவங்க இது பண்ணுறதில்ல, சரணடையவே மாட்டார்கள் அவர்கள். அவர்களுக்கு வேறு கொள்கைகள் அவர்களை வழிகாட்டுகிறது. ஆகவே அவர்கள் போர்க்களத்தில் சரண் என்பது கிடையாது என்பது நன்றாக உணர்ந்தவர்கள் போர்க்களத்தில். ஆக இந்த குழப்பம் இஸ்ரேலிய இராணுவத்தில் நீடிக்கிறது. இனிமே அங்கே அடித்தான் அங்கே அடித்தான்னு சொல்ல தேவையில்லை. ஏன்னா ஒரே நட்சல்ல அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க ஒரு இராணுவ வீரன் இறக்கிறான் என்பதை அவங்களே ஒத்து கொண்டார்கள். அடுத்து ஈராக் சைடு நீங்கள் வந்தால், ஈராக் சிரியா நேற்று வரைக்கும் அமெரிக்கா சொல்லுது கன்ஃபார்ம்டு நைன்டி செவன் அட்டாக்ஸ், தொண்ணூற்றேழு அட்டாக்ஸ். நேற்று நான் சொன்னேன் சென்ட்ரல் கமாண்டால் அங்கே வரும்போது அவர்கள் அமெரிக்கானுடைய பேஸை அடிச்சிருக்காங்க. இப்போ அங்கே ஒரு சண்டை நடக்கு, அந்த ரெசிஸ்டன்ஸ்லேக்கும் ஆட்சியாளர்களுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு சண்டை நடக்குது. அப்போ அமெரிக்கா கேட்குது சிரியாவினுடைய ஆட்சியாளரிடம், முகமது சியாவுல் ஜூதானிங்கிறவர்கிட்ட, நீ எங்கள் இராணுவ எங்களுடைய பேஸுகளை பாதுகாக்க மாட்டாயா என்று. அவர் சொல்லுகிறார், நாங்கள் நீங்கள் எங்களுடைய பே உங்களுடைய பேஸுகளை காலி செய்துவிட்டு போய்விடுங்கள், அமெரிக்காவினுடைய எந்த படையும் இருக்கக்கூடாது என்று நாங்கள் எங்கள் பாராளுமன்றத்தில் தீர்மானம் போட்டு இருக்கிறோம். ஆகவே நாங்கள் பாதுகாப்பு தருவோம் என்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் உங்களுடைய டிப்ளமேட்ஸ், உங்களுடைய ராஜாங்க அதிகாரிகள் இருக்கிறார்களே, அவர்களை நாங்கள் பாதுகாப்போம், உங்களுடைய இதை எடுத்துகிட்டு போயிருங்கோ அப்படின்னு. அப்போ நேற்று ஈராக்கில் நடந்த தாக்குதலில் கொஞ்சம் அமெரிக்காக்காரர்கள் இறந்திருக்கிறார்கள். அதை அவர் சொல்லியிருக்கார், நான் அதை கண்டிக்கிறேன், ஆனால் உங்கள் பேசுங்க இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கார். ஆக அவர்களுக்கு நெஞ்சுரம் வந்திருக்கிறது அமெரிக்காவின் பிடியிலிருந்து விடுபடுவது என்பது. இதை மற்ற அரபு நாடுகளிடம் அதை நாம் இப்போது பார்க்க முடியவில்லை. அடுத்து நம்மளுடைய எகிப்தும் யுத்தத்தில் கலருமோ என்று அச்சம் எழுகிறது. ஏனென்று சொன்னால், நேற்று ரெட் சீ பக்கத்தில் வந்த பல ட்ரோன்ஸ் அடிச்சிருக்காங்க. அது எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது. நாங்கள் ரெட் சீக்கு மேலே வந்தோடனே நாங்கள் அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எகிப்தினுடைய ஏர்ஃபோர்ஸ் விமானப்படை சொல்லி இருக்கிறது. ஹவுத்திஸு எந்த ஷிப்பையும் வர விடலை. ஆனால் ஒரு பெரிய உலகமகா யுத்தம் ரெட் சீல நடந்தாலும் செங்கடலில் நடந்தாலும் நடக்கும். காரணம் என்னவென்று சொன்னால், பிரான்ஸில் உள்ள சில கப்பல்கள் நாங்கள் ரெட் சீ வழியாகத்தான் போவோம் என்று சொல்கிறார்கள்.
ஹவுத்திஸ் யெமனியர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், பிரான்ஸு, அமெரிக்கா, பிரிட்டன் எல்லாருமே வரட்டும், நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு அவர்களை எதிர்கொள்வது என்று முடிவு செய்திருக்கிறோம், எந்த கப்பலையும் நாங்கள் செங்கடலில் விடமாட்டோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதில் அதனால் அங்கே ஒரு இன்டர்நேஷ்னல் சிச்சுவேஷன் ரொம்ப மோசமாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து இஸ்ரேலுக்கு ஃபுட் சப்ளை அது ரெகுலராக வர்றதா அல்லது திடீரென இப்பொழுது ஏற்பாடு செய்யப்பட்டதா என்று தெரியவில்லை. Food supply U A United Arab எமிரேட்ஸிலிருந்து வருது. அது ரெண்டாயிரம் மைல்களை சுற்றி வந்து நேற்று அங்கே இது கொடுத்துருக்கு. ஆனால் யெமனியுடைய பல ராக்கெட்டுகள் அந்த இலியாட் போர்ட்டை வந்து தாக்கி இருக்கிறது. ஆனால் உணவுப் பொருட்கள் இறங்கி இருக்கின்றன. இது உணவுப் பொருள் தட்டுப்பாடும் அங்கே இருக்கிறது என்பதை தான் சொல்லுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், நேற்று கூட அந்த காசா என்வலப்பிலிருந்து பத்தொன்பதாயிரம் பேர் அங்கே பக்கத்து பக்கத்தில் வாழ்ந்துட்டு இருந்தாலும் பத்தொன்பதாயிரம் பேர் டெல் டெல் அவீவுக்கே வந்துட்டாங்க. டெல் அவீவுக்கு வந்து அவங்களும் அங்கே இருக்கக்கூடிய ஷெல்டர்களில், அதாவது டெம்பரரி ஷெல்டர்ஸ் பெர்மனன்ட்லி ஃபிக்ஸ்ட், அதாவது தற்காலிக குடியிருப்பு, ஆனால் நிரந்தரமாக தான் அதில் இருக்கணுங்கிறதுக்கு வந்துட்டாங்க. இவங்களுக்கு சாப்பாடெல்லாம் இஸ்ரேல் அரசாங்கம் தான் கையில் இருந்து போடுகிறது. ஆகவே அந்த உணவுப் பொருட்கள் அங்கே வந்து சேர்ந்து இருக்கிறது. இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இங்கே பஞ்சமோ இல்லை, இங்கே நீ தடுக்கிறதுனால பஞ்சம், அங்கே வந்து உன்னுடைய ஆட்கள் அகதிகளாக மாறுவதால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பஞ்சம் ஒன்று வந்திருக்கிறது என்பதை நாம் இதிலிருந்து உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆக இந்த யுத்தம் வேறு வேறு தளங்களை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. அடுத்தால ஹிஸ்புல்லாக்கு வரும். ஹிஸ்புல்லா நேற்று மட்டும் அஞ்சு மேஜர் தாக்குதல் எங்கன்னு சொன்னால் எங்கன்னு சொன்னால் ஆர்மி வந்து எங்கெங்கெல்லாம் எந்தெந்த குடியிருப்புகள் எல்லாம் செட்டில்மெண்ட் ஏரியாலாம் காலி பண்ணிவிட்டு ஆர்மி குடியிருப்பு இருக்குது. அதில் அஞ்சு குடியிருப்புகளை தாக்கி இருக்கிறது. அதில் ஒரு நூறு பேர் குறையாமல் இராணுவ வீரர்கள் அழிக்கப்பட்டிருப்பார்கள் என்ற செய்தியை ஹிஸ்புல்லா சொல்லுகிறது. ஆனால் இஸ்ரேலும் சும்மா இருக்கல. இஸ்ரேல் வந்து லெபனான் மீது பல குண்டுகளை போட்டு இருக்கிறது. நிறைய பேர் மார்ட்டேராக இருக்காங்க. இஸ்ரேல் இன்னொரு கிளைமையும் வைக்குது, நாங்கள் காசா போரில் ஒரு பன்னெண்டு பேரை பன்னெண்டு ஹமாஸ் சகோதரர்களை நாங்கள் கொலை செய்திருக்கிறோம், நாங்கள் அவர் போராளிகளை கொலை செய்திருக்கிறோம் என்று சொல்லுகிறது. அது வேறு எங்கேயும் கன்ஃபார்ம் பண்ண முடியலை. ஒருவேளை இஸ்ரேல் பப்ளிக்கு தேவையான ஒரு தீனியா அல்லது உண்மையா என்பதை நாம் கன்ஃபார்ம் பண்ண முடியல. இருந்தாலும் இது போன்ற செய்திகளில் இஸ்ரேலுடைய பகுதியை நாம் சொல்ல வேண்டுமே என்கிறதுக்காக சொல்கிறோம். அடுத்தது, டெல்லவியில் பெரிய அளவில் ஒரு பெரிய ஊர்வலம் நடந்திருக்கிறது. இந்த அழைத்து செல்லப்பட்டவர்கள், நம்ம ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லுவோம்ல, அவங்கள கூட்டிகிட்டு வந்துடணும். இப்போ அவங்க பல மினிஸ்டர்களையும் வார் கேபினெட்டுகளையும் சந்திக்கிறாங்க. சந்தித்து சந்தித்து கேட்குறாங்க. இஸ்ரேலும் ஓரளவுக்கு அவர்களுடைய நத்தியானுகத்தை தவிர மற்ற ஆஃபீஸர்ஸ்லாம் அதில் குறியாக இருக்கிறார்கள் என்பது இஸ்ரேல் வாழ் மக்களுடைய பெ பெரும்பான்மையான முடிவு. அவங்க இப்போ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், முன்னாடி வந்து நாங்கள் பாலஸ்தீனர்களோடு வாழ்வோம் என்று சொன்னார்கள், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ வந்து ஒரு யூதர்களுக்கு ஒரு நாடுன்னு சொல்லி இந்த மாதிரி கபலீகரங்களை பண்ண வேண்டாம் என்று சொன்னார்கள். இப்பொழுது கொஞ்சம் கூடி வந்து நாங்கள் வந்து ஏதோ ஹமாஸுக்கு துணை போகிறோம்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. காசாவில் காசா என்ன வளப்பில் அன்றைக்கு தாக்கினவர்களை நீங்கள் திரும்ப தாக்குவதில் எங்களுக்கு ஒன்றும் ஒப்பிய கருத்து வேறுபாடு இல்லை. ஆனால் நீங்கள் என்ன விலை தந்தும் உடனேயே கொண்டு வாருங்கள்னு அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை கொண்டு வந்து விடுங்கள். இப்போ அவங்க வந்து அவங்கள சமாதானப்படுத்த சில செய்திகள், யார் இந்த அழைத்து செல்லப்பட்டவர்கள் குடும்பங்களை சமாதானப்படுத்துவதற்கு சில செய்திகளை சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் சீஸ்ஃபயர் மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு பாலஸ்தீன் கிரானிக்கல் உட்பட கான் ரேடியோ உட்பட சொல்லுகிறது சீஸ்ஃபயரை நோக்கி, போர் நிறுத்தத்தை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள் என்று ஒரு செய்தியை தெளிவாக அபு உபைதா என்ற ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளரும் ஒசாமா ஹம்தானும் சொல்லுகிறார்கள். இனி போர் நிறுத்தம் என்று சொன்னால் எங்களுடைய எல்லா கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மொத்தமாக இஸ்ரேல் சிறையில் இருக்கக்கூடிய பதினோரு ஆயிரம் பேரையும் நீங்கள் விடை வெளியிட வேண்டும். இந்த ஹாஸ்டேஜஸை நாங்கள் வெளியிடணும்னா வெளியே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அதே போல் ஜுடைசேஷன் ஆஃப் அல் அக்ஸா பள்ளிவாசல், அல் அஸ்கா மஸ்க பள்ளிவாசலை நீங்கள் கை வைக்கக்கூடாது. ஆனால் இஸ்ரேல் என்ன செய்கிறது என்று சொன்னால் அல் அக்ஸா பள்ளிவாசலை சுற்றியுள்ள, அதாவது பைத்துல் முகத்தை சுற்றியுள்ள இடங்களிலேயும் கையகப்படுத்தி விட்டது. நீண்ட கட்டுரைகளை எழுத சென்ற ஆய்வாளர்கள் காசா மட்டும்தான் விட்டு வச்சிருக்காங்க. வெஸ்ட் பேங்கை, ஈஸ்ட் ஜெருசலம் போன்ற உள்ள பாலஸ்தீனர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்களை அவர்கள் தங்களோடு சேர்த்து கொண்டார்கள். நேற்று அப்புறம் ஹெப்ரானில் போய் பயங்கர சேட்டைகளை பண்ணியிருக்காங்க இதே அமெரிக்க படைகளும் யூத படைகளும். அங்கேயும் பயங்கரமான ஒரு யுத்தம் நடந்திருக்கிறது. அதில் நிறைய போராளிகள் இருபத்தி நாலுக்கு மேற்பட்டவர்கள் ஷஹீதாக இருக்கிறார்கள். இவர்கள் அந்த பகுதியில் மட்டும் ஹெப்ரான், நிப்லஸ் இந்த பகுதியில் மட்டும் நாலாயிரத்தி நானூறு பேரை கைது செய்ததாக சொல்லுகிறார்கள். இப்போ இந்த ஒரு நூற்றம்பது பேரை வச்சுக்கிட்டு இவ்வளவு பேரையும் விடுவிக்க முடியுமான்னு கேட்டால் பத்து பேருக்கு ப முப்பது பேருங்கிறதுலாம் முடியாது. அதனால் ஹமாஸ் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பாலஸ்தீன சிறையில் நீங்கள் கொடுமைப்படுத்துகிற எல்லோரையும் விட்டுவிட வேண்டும். இதனிடையே ஒன்று ரெண்டு பெண்கள் இஸ்ரேலுடைய சிறையில் இருந்தவர்கள் சா சித்திரவதை தாங்க முடியாமல் இறந்திருக்கிறார்கள். இந்த செய்தியும் நிறையவே வெளியிலே வந்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் இந்த யுத்தம் நிலைநிறுத்தப்பட்ட விதிகளோடு போய்கொண்டிருந்தது. திடீரென ஏற்படக்கூடிய இஸ்ரேலுடைய நஷ்டம் போர் நிறுத்தத்துக்கு வரலாம் என்று எண்ணப்படுகிறது. இதில் மொத்த விஷயத்திலையும், அதாவது நெத்தன்யாகுனுடைய பிரதம ஆலோசகர் சொன்ன விஷயத்திலையும் அந்த எரிஸ் ஷெஹல் என்ற இராணுவ தளபதி ஃபீல்டில் இருக்கிறார், அவர் சொன்ன தகவலையும் இந்த ஃப்ளட்டை பற்றி, அதாவது தண்ணியை பாய்ச்சி இவர்களை நாங்கள் அழித்து விடுவோம் என்பது பற்றி பேச்சில்லை. ஆனால் பொதுவானவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இப்பொழுது கூட காசாவில் பயங்கரமான மழை பெய்கிறது, அந்த தண்ணியெல்லாம் எங்கே போகுது, அந்த தண்ணியெல்லாம் அங்கே போனால் அவங்க வெளியில் வந்துடுவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். அவர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்தே இருக்கிறார்கள் என்று ஹமாஸ் தரப்பிலிருந்து ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறார்கள், we will flood Israeli soldiers, இஸ்ரேலிய படை வீரர்களை நாங்கள் தண்ணீர் பாய்ச்சி அடிப்போம் என்று சொல்லுகிறார்கள். அப்போ அங்கே உள்ள ஏதோ ஒரு இது வச்சுருக்காங்க, அதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்.